Makkal Thilagam MGR இவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஃபேன்ஸுங்களுக்கு அதிகம் மதிப்பு மரியாதை கொடுப்பார். எளிமையாக பழகுவார், பந்தா பண்ணவே மாட்டார். அந்த வகையில் நம்முடைய தலைவரின் இதயக்கனி படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் காட்சி பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் உள்ள பிச்சாவரத்தில் முகத்துவாரத்தில் எடுக்கப்பட்ட காட்சி. அதுவரை tamil cinema வில் அந்த லொக்கேஷனுக்கு யாருமே போனதில்லை. அபூர்வமான லொக்கேஷன். தலைவர் போயிருக்காரு. ஆள் நடமாட்டமே அந்த அளவுக்கு அங்கே இருக்க மாட்டாங்களாம். தலைவர் போன உடனே மக்கள் திபு திபு என்று ஓடி வந்து விட்டார்கள். அதில் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அந்த இதில் குதிச்சு நீந்தி வராங்க தலைவரை பார்க்க. அதாவது அந்த கடலோரத்தில் உள்ள அந்த ஏரியில் இரண்டு இளைஞர்கள் குதிச்சுட்டாங்க தலைவர் பார்க்க, நீந்தி வராங்க. மக்கள் திலகம் MGR ஐ காண வந்தால் அதில் ஒரு ஃபேன் என்ன பண்ணுறாரு, தலைவரை அப்படியே கட்டி அணைத்து கன்னத்தில் முத்தம் கொடுக்குறாரு. தலைவர் கொஞ்சம் கூட முகம் சுழிக்காமல் அந்த அன்பை முழுமையாக ஏற்றுக்கொண்டு விட்டார். ஏன்னா அவர் உடம்பு ஃபுல்லாக நனைஞ்சு போச்சு. அவர் கட்டி பிடிக்கும்போது தலைவரோட உடம்பெல்லாம் நனைஞ்சு போச்சு. இருந்தாலும் தலைவர் அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டார். இன்னொரு ரசிகர் பார்த்தீங்கன்னா, அதாவது தெய்வத்தை பார்த்தா நம்ம கை எப்படி ஆட்டோமேட்டிக்காக போகும், அதே மாதிரி கை எடுத்து கும்பிட்டு அந்த கை கீழே போகவே இல்லை, அப்படியே தலைவரை பார்க்கிறார். அவருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. அதன் பிற்பாடு makkal thilagam mgR என்ன பண்ணிருக்காரு, அவங்களுக்கு உதவி செஞ்சிருக்காரு. அவங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாதாங்க.